கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒரு புதிய ஆண்டிலே பிரவேசித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாவது மாதத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் அருளி செய்த ஆசீர்வாதங்கள் அநேகம். ஆனால் கடந்த மூன்று ஆண்டுகளுடைய பிரயாணத்தை நாம் திருப்பி பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலும் பல சோதனைகள், வியாதிகள், பேரிடர்கள், இழப்புகள், நிதி நெருக்கடி, வியாதிகள், இப்படிப்பட்ட சோதனைகளை நாம் கடந்து வந்து கொண்டிருந்தோம். இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆறுதல் இல்லாத நிலைமை, சந்தோஷம் இல்லாத நிலைமை, நம்முடைய வாழ்க்கையிலே துயரமும் துக்கமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதில் ஆரம்பித்த கொரோனா ரெண்டு ஆண்டுகள் நம்மை உலுக்கி எடுத்து அநேகரை இழந்தோம். அநேகர் பாதிக்கப்பட்டு கொரோனாவிலிருந்து விடுதலை பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே வருஷத்தின் கடைசி நாட்களிலே மழை அதிகமாய் பெய்து பேரிடர்கள் நம்மை ஆளா துயரத்திலே கொண்டு சென்றது. யாரும் எதிர்பார்க்காத நிலைமையில் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாய் மழை பெய்து வெள்ளப்பெருக்கெடுத்து ஆறுகளிலே வெள்ளம் பெருகிட்டு குளங்கள் நிரம்பி வீடுகளுக்குள்ளே புகுந்து அநேக சேதங்கள், பொருள் சேதம், உயிர் சேதம், பலவீனங்கள், வியாதிகள்லாம் பிடித்து அலைக்கழித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம், கேள்விக்குறியோடு நாம் பிரவேசித்திருக்கலாம். இந்த வருஷத்தை கர்த்தர் நன்மையால் முடிசூட்டுகிறார். இந்த வருஷத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த வருஷத்திலே கிறிஸ்து இயேசுடைய வார்த்தைகள், அவர் நமக்கு கொடுத்த போதனைகள் நமக்கு ஆறுதலின் ஒரு பங்காக இருக்கிறது. முதலாவதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் நாயின் ஒரு விதவை தன்னுடைய மகனை இழந்து கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே அவள் துக்கத்தோடு இருந்தபோது அவளை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், அழாதே என்று ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே ஆற்றி தேற்றினார் என்று சொல்லி பார். கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதே என்று சொன்னார். அழாதே. சிறு பிள்ளைகளை ஏதாவது அழுகும் பொழுது கேட்டு அந்த பிள்ளை அழுகும் பொழுது அழாதே என்று சொல்லி ஆற்றுவோம், தேற்றுவோம். அப்புறம் மறுபடியும் அந்த பிள்ளைங்க அழுகக்கூடும். துக்க வீட்டில் போய் சென்று அழுகிறோடு கூட அழுவோம், அழாதே என்று நம்மளாலே சொல்ல முடியாது. ஆனால் இந்த துக்க வீட்டிலே மகனை இழந்து தவிக்கிற நாயின் ஊர் விதவை ஆண்டவரத்திலே இந்த காரியத்தை ஜனங்கள் கொண்டு வந்தபோது ஆண்டவர் மரித்து போன வாலிபனுடைய தாய் நாயின் ஊர் விதவையை அழாதே என்று சொல்லி ஆண்டவர் தேற்றினதை அங்கே நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தேவன் ஆறுதல் படுத்துகிறவராக இருக்கிறார். துக்கங்கள் வரும், துயரங்கள் வரும், பாடுகள் வரும், கஷ்டங்கள் வரும், வியாதிகள் வரும், நிதி நெருக்கடி வரும். ஆனால் அந்த வேளையில் கர்த்தருடைய வார்த்தை, கிறிஸ்துவுடைய வார்த்தைகள் நம்மை ஆறுதல் படுத்தி தேற்றக்கூடியது என்பதை நாம் நினைவுகூர நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்தில் லாசர் மரித்த போது நாலு நாள் கழித்து அந்த துக்க வீட்டிலே வந்த இயேசு கண்ணீர் விட்டார் என்று யோவான் பதினோராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆவியிலே கலங்கி துயரமடைந்தார். நிறைய அநேக நேரங்கள் நாம் நினைக்கிறோம், நமக்குத்தான் இந்த சோதனை, நமக்குத்தான் இந்த பாடுகள் என்று அங்கலாய்த்து கொள்கிறோம். ஆனால் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார், நம் மீது அன்புள்ளவராக இருக்கிறார், கரிசனை உடையவர், அக்கறை உடையவராகவே நம்முடைய துக்கத்திலே பங்கு கொண்டு துக்கப்படுகிறார். ஆவியிலே கலங்கி துயரமடைகிறார், அவர் கண்ணீர் விட்டார் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே அழாதே என்று சொன்னவர் இன்றைக்கும் நம்மை பார்த்து அழாதே, தைரியமாயிரு, உன் கண்ணீரை துடைப்பேன், உன்னோடு கூட நானும் கண்ணீர் வடிக்கிறேன், உன் துக்கத்திலே பங்கு கொண்டு அழாதே, நான் அவனை உயிர்ப்பிப்பேன், உன்னை விடுதலையாக்குவேன் என்று கர்த்தர் ஆறுதலான வார்த்தைகளால் சொல்லுகிறார். யோவான் எழுதிய சுவிசேஷம் பதினாலு ஒன்றிலே வாசிக்கும் பொழுது, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து தாம் சிலுவை செல்வதற்கு முன்பதாக தம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்த ஒரு ஆறுதலான வார்த்தை, ஒரு அருமையாக தேற்றக்கூடிய வார்த்தை, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலே விசுவாசமாயிருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதீர்கள். தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து ஆகிய என் மீது விசுவாசமாய், என்னை அனுப்பின தேவனிடத்திலே விசுவாசமாய் இருங்கள், அப்பொழுது உங்கள் இருதயம் கலங்காது. உங்களுடைய இருதயத்தில் ஒரு பேர்டன் இருக்காது, உங்கள் இருதயத்தில் ஒரு பெரிய அழுத்தம் இருக்காது, நீங்கள் கலங்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த வார்த்தைகள், கிறிஸ்துவுடைய வார்த்தைகள் நம்மை ஆறுதல் படுத்தி தேற்றக்கூடியதாக இருக்குது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அதுபோல் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டில், நான் உங்களை திக்கற்றவளாக விடேன். எவ்வளோ பெரிய ஆறுதலான வார்த்தை, எவ்வளோ ஒரு சமாதானம் கொடுக்கக்கூடிய வார்த்தை, அங்கலாய்ப்பிலிருந்து விடுவிக்கிற வார்த்தை. நான் உங்களை திக்கற்றவளாக விடேன். நீங்கள் வந்து அனாதைகள் அல்ல, நீங்கள் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட என்னுடைய பிள்ளைகள், தேவனுடைய பிள்ளைகள். நாம் எல்லாம் ஒரு குடும்பம். அதனால் உங்களை அனாதையாக விட மாட்டேன், உங்களை திக்கற்றவளாய் விடேன் என்று சொல்லி ஆண்டவர் அருமையாக அங்கே ஆறுதலான வார்த்தையை சொல்வதை குறித்து நாம் பார்க்கிறோம். அதுபோல் யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, அதுபோல் நீங்களும் இப்பொழுது துக்கமடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும்.
நீங்கள் அனாதைகளில் திக்கற்றவர்கள, நான் மறுபடியும் என்னை வந்து உங்களுக்கு காண்பிப்பேன், அப்பொழுது நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்துக்கொள்ள மாட்டான், எடுத்து போட மாட்டான். உங்களுக்கு நான் கொடுத்த சந்தோஷம் உங்களிடத்தில் ஒருவனும் எடுத்துக்கொள்ள மாட்டான். உலக பிரகாரமாக வந்திருக்கிற சந்தோஷத்தை மற்றவர்கள் எடுத்து போடலாம். உலக பிரகாரமாக கிடைக்கப்பட்ட சந்தோஷத்திலே மற்றவர்கள் துக்கத்தை உள்ளே திணித்து விடலாம், சமாதானமற்ற நிலைமை திணித்து. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது. அந்த சந்தோஷம் எப்பொழுதும் நமக்குள்ளே நிலைத்திருக்கும். ஆகவே நீங்கள் திக்கற்றவர்கள் அல்ல, அனாதைகள் அல்ல, நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இதோ உலகத்தின் முடிவு இருந்தும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். லாங் டேர்ம் ப்ரெசன்ஸ், ஒரு நீண்ட கால பிரசன்னம், கொஞ்ச காலத்துக்கல்ல, கொஞ்சம் வருஷத்துக்கல்ல, கொஞ்சம் பீரியடுக்கல்ல. ராஜாக்கள் ஒரு காலம் ஆண்டு ஒரு காலத்திலே மறைந்து போனார்கள். ரோமருடைய ஆட்சி ஒரு காலம் ஆண்டு ரோமருடைய ஆட்சி வீழ்ந்து போயிற்று. உலக சரித்திரத்திலே வந்த ராஜாக்கள், அரசர்கள், மகாராணிகள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் ஆண்டு தங்களுடைய வாழ்க்கையை முடித்து சென்று, ஆனால் நான் உங்களோடு கூட உலகத்தின் முடிவரியந்தம் சகல நாட்கள் இருக்கேன்னு சொன்னவர் நமக்கு அந்த நம் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்தவன் இருக்கனால நமக்கு உபத்திரம் வராது என்று நினைக்கக்கூடாது. கிறிஸ்தவனாக இருக்கிறபடினாலே நமக்கு பாடுகள் வராது என்று நினைக்கக்கூடாது. கிறிஸ்தவர்களாக இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான தீங்கு தீமை நம்மை அணுகாது என்று நாம் நினைக்கக்கூடாது. தீங்கு நாளிலே அவர் தம்முடைய கூடார மறைவிலே ஒளித்து வைத்து காத்து கொள்ளுவார். நம்மை காக்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் என்ன சொல்றார்? உபத்திரம் உண்டு உலகத்திலே, ஆனால் திடன் கொள்ளுங்கள், பி கரேஜ், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஓவர் கம் பண்ணிட்டார். சாத்தானுடைய கரத்திலிருந்து உலகத்தை ஆண்டவர் எடுத்து அவர் அதை ஓவர் கம் பண்ணிட்டார். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். சாத்தான் ஜெயித்தது மாதிரி நினைச்சிருப்பான். ஆனால் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்மை தாமே ஏக பலியாக ஒப்பு கொடுத்து தம்முடைய மரணத்தின் மூலமாக, தம்முடைய உயிர்த்தலின் மூலமாக சத்துருவை பாதாளத்துக்கு தள்ளி உலகத்தை ஜெயித்து விட்டார். நாம் ஜெயம் பெற்ற விசுவாச வீரர்கள், நாம் ஜெயம் பெற்ற ஊழியக்காரர்கள், நாம் ஜெயம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு தோல்வி என்பது ஒன்றுமே இல்லை. ஆகவே நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். டி எல் மூடியினுடைய ஊழியத்திலே சாங் லீடராக இருந்த ஐரா சாங்கே என்பவர் ஒரு பிரசித்தி பெற்ற பாடகர். டிஎல் மூடி அமெரிக்க ஐக்கிய நாடுகளிலே சிக்காகோவிலே ஆலயத்தையும் வேதாகம பள்ளியை நடத்தி வந்த அந்த பதினெட்டாம் நூற்றாண்டு மத்தியிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆரம்பத்திலே அவர் உன்னதமான ஊழியத்தை செய்து உலகத்திலே எழுப்புதலையும் அமெரிக்காவிலே எழுப்புதல் உயிர் மீட்சி உலகம் முழுவதும் பரவிற்று. அந்த சாங் லீடர் ஐரா சாங்கே அவர்கள் யூனியன் ஆர்மியில் வேலை பார்த்துட்டு அந்த வேலையிலிருந்து விட்டு விட்டு இந்த டிஎல் மூடிய ஊழியத்தில் சேர்ந்து பாடல் நடத்துகிற, ஒர்ஷிப் நடத்துகிற ஒரு நல்ல ஊழியராக இருந்தார். ஒரு முறை அவர் ஒரு ஸ்டீம் போட்டில் பிரயாணம் பண்ணும் பொழுது அவரை ஐடென்டிஃபை பண்ணி கொண்ட ஒருவர் அவரை துப்பாக்கினாலே சுட்டு கொல்ல முயற்சித்தார். ஆனால் அவரோடு பிரயாணம் செய்த சக பிரயாணிகள் இவரை பார்த்தவன் நல்ல பாடகர், நல்ல ஒரு ஒர்ஷிப் லீடர், ஒரு பாட்டு பாடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அவர் பாட ஆரம்பித்தார். ரட்சா பெருமானை பாரும் புண்ணிய பாதம் அண்டினோம் என்ற பாடலை அருமையாக ஆரம்பித்து பாட ஆரம்பித்தார். இந்த துப்பாக்கினாலே அவரை சுட வேண்டும் என்று கான்ஃபெடரல் ஆர்மியைச் சேர்ந்த சோல்ஜர் அவருக்கு அங்கே நிலா வெளிச்சத்திலே அவருடைய தலை அழகாக தெரியுது. அவருடைய உருவம் தெரிந்தோன்னே இவர் தான் அந்த யூனியன் ஆர்மியில் இருந்து இவனை சுட வேண்டும் என்று கன் வைத்து எய்ம் பண்ணவர் சுடாமல் அந்த பாட்டை கேட்க ஆரம்பித்தார். சரி, பாட்டு முடிஞ்சவொடனே சுட்டு கொன்னுடலான்னு சொல்லி அவர் அந்த எய்ம் பண்ணி அந்த பாட்டை கேட்டுக்கொண்டே இருந்தார். முழு பாட்டை கேட்ட உடனே அந்த எதிராளியால் டிஎல் மூடியுடைய சாங் லீடர் ஐரா சாங்கையை கொல்ல முடியலை. அந்த பாட்டோடைய மனதிலே அதிகமாய் உறுத்திட்டு, குறிப்பாக அந்த குறிப்பிட்ட பாடல், ரட்சா பெருமானை பாரும் புண்ணிய பாதம் மண்டினோம், சுத்தமாக்கி சீரைத்தாரும் வந்து நிற்கிறோம் என்ற பாடல் அவருடைய தாயார் இளமையாக இருந்தபோது அதை அவருக்கு பாடி அவரை மகிழ்ச்சி ஊட்டுவாங்க. அந்த பாட்டை கேட்டு கேட்டு அந்த அம்மாவுடைய அந்த பாடலுடைய உள்ளத்திலே ஆழமாய் பயந்து அந்த கருத்தை உணர்ந்தவராக இருந்தார். மெய்ப்பெண் போல முந்தி சென்று காத்து வழி நடத்துவார். Shepherd like Jesus. ஆண்டவர் ஒரு மெய்ப்பராக நம்மை காத்து. இந்த பாடலெல்லாம் கேட்டவொன்னே அவரால் அந்த ஐரா ஷாங்கையை கொல்ல முடியலை. நேராக போய் அவர்கிட்ட கேட்டார், நீ வந்து யூனியன் ஆர்மியில் இருந்தையா? ஆம், அங்கே சர்வ் பண்ணேன். இப்போ நான் உன்னை கொல்ல வேண்டும் என்று சொல்லி துப்பாக்கியை எய்ம் பண்ணி உன் மண்டைக்கு நேராக நீட்டி சுடும்போது இந்த பாட்டை பண்ண முழு பாட்டை கேட்டவுடனே என் தாய் சிறு பிராயத்தில் எனக்கு பாடி காட்டின கருத்துள்ள பாடல், அதை பார்த்தவுடனே நான் அப்படியே மாறிட்டேன், உன்னை கொல்லலை என்று சொல்லி அவரிடத்தில் போய் கன்ஃபஸ் அறிக்கை பண்ணாராம். தேவன் சொல்லுகிறார், உலகத்திலே உபத்திரம் உண்டானால் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன், திக்கற்றலாக விடேன், உங்களை காக்கிறேன், உங்களை நடத்துவேன், உங்களை தாங்குவேன், ஏந்துவேன். ஆகவே கிறிஸ்துடைய வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சோதனைகள், போராட்டங்கள், கடந்தொல்லை, வியாதி, உபத்திரவங்களை சந்திக்கிறோமோ அப்பொழுதுதான் அது நமக்கு ஆறுதலாக இருக்குது. ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர் சகல ஆறுதலின் தேவன் என்று சொல்லி அங்கே பவுல் நம்முடைய ஆண்டவரை குறித்து சொல்லுகிறார். அவராலே நாம் ஆறுதல் படுத்தப்படுகிறோம், அவர் நமக்கு ஆறுதலை தருகிறார், ஆறுதலின் தேவன் என்று சொல்லுகிறார். ஆகவே துக்கங்கள் வரும் பொழுது, சோகம் வரும் பொழுது, நமக்குள்ளே ஒரு உற்சாக குறை வரும் பொழுது இந்த வார்த்தைகளினாலே நம்மை ஆற்றிக்கொள்வோம், இந்த வார்த்தைகளினாலே நம்மை தேற்றிக்கொள்வோம். ஆண்டவர் நிச்சயமாக நம்மை அதிகமாய் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். மூன்றாம் வசனத்தில் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகி தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே தேவன் நமக்கு ஆறுதலை அருளி செய்கிறார். எந்த உபத்திரவத்திலும் அகப்படுவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாகும்படி தேவன் நம்மை ஆறுதல் படுத்துகிறார். அதுபோல் நாமும் ஆறுதலற்று துக்கத்திலும் துயரத்திலும் கண்ணீரிலும் இருக்கிறவர்களுக்கு வார்த்தையினாலே ஆறுதல் படுத்த வேண்டும், ஜெபத்தினாலே ஆறுதல் படுத்த வேண்டும். அப்பொழுது ஆறுதல் அவர்களுக்கு நல்ல ஒரு மீனிங்ஃபுல்லாக, உண்மையுள்ளதாய், அர்த்தமுள்ளதாய் இருக்கும். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. கிறிஸ்துவின் வார்த்தை எவ்வளவு ஆறுதல். அழாதே என்று ஆண்டவர் தேற்றுகிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி ஆண்டவர் ஆறுதல் படுத்துகிறார். உங்களை அனாதையாய் விடமாட்டேன், திக்கற்றவராய் விடேன் என்று சொல்லி அவருடைய உறவை நம்மோடு கூட புதுப்பித்து அவர் நமக்கு தந்தையும் தாயுமாய் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறார். உலகத்தில் உபத்திரவம் திரளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஜெயமுள்ள வெற்றியின் வார்த்தைகளை சொல்லி ஆண்டவர் நமக்கு ஆறுதலையும் சமாதானத்தை, இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு மிகுந்த ஆறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்த இந்த மாதமும் வரும் நாட்களும் இருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்துக் கொள்வாராக. பயப்படாதே, அழாதே, தைரியமாக இரண்டு உற்சாகமான கிறிஸ்துவின் வார்த்தைகளை நம்பி பிரயாணத்தை தொடர்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, இந்த நல்ல வேளையில் இந்த தொலைக்காட்சியில் உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கிருபைக்காக ஸ்தோத்திரம். கேட்ட மக்களுடைய உள்ளத்திலே தேவன் சகல ஆறுதலின் தேவன் அவர்களுக்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தை தாரும். நீர் கொடுக்கிற சந்தோஷத்தை ஒருவனும் எடுத்து போட முடியாது என்ற நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கண்ணீர் யாவையும் துடைப்பேன், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன் சொன்ன ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் அருமையான விசுவாச குடும்பங்களை கர்த்தர் ஆற்றி அரவணைத்து கொள்ளும் சுவாமி. அநேகரை நாங்கள் ஆறுதல் படுத்துவர்களாய் நீர் மாற்றும். இந்த தொலைக்காட்சி மூலமாய் செய்தியை கேட்கிற மக்கள் யாராயிலும் கண்ணீரோடும் கவலையோடும் துக்கத்தோடும் வியாதியோடும் கடன் தொல்லையோடும் பல பிரச்சனையோடும் மூழ்கி தத்தளித்து கேள்விக்குறியோடு எனக்கு என்ன முடிவு என்ற ஒரு சந்தேகத்தில் அவநம்பிக்கையில் இருப்பார்களானால் இந்த வார்த்தைகள் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன வார்த்தைகள் உள்ளத்திலே பதியவும் விடுதலை கொடுக்கவும் அன்பினாலே முடிசூட்டப்படவும் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்து ஆறுதல் படுத்த கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், அநேகருடைய வாழ்க்கையிலிருந்து விடுதலையை தாரும், வெற்றியுள்ள வாழ்க்கையை தாரும், வியாதி விக்கிரங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துடைய மாறாத பிரசன்னம் உயிர் தந்த அன்பின் ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் இதை உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்கள் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன அன்பின் ஆண்டவருடைய வார்த்தை எப்பொழுதும் இதை கேட்கிற மக்களோடு தங்கி இருக்கட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் நம் அனைவரோடு கூட சகல ஆறுதலோடும் தேறுதலோடும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் இன்றும் என்றும் சகல நாட்களிலும் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.